திருப்பாடல் இருபத்தி எட்டு உதவிக்காக மன்றாடல் ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன் என் கற்பாரையே என் குரலை கேளாதவர் போல் இராதேயும் நீர் மௌனமாய் இருப்பீராக படுகொழியில் இறங்குவோருள் நானும் ஒருவனாகி விடுவேன் நான் உம்மிடம் உதவி வேண்டுகையில் உமது திரு நோக்கி நான் கை உயர்த்தி வேண்டுகையில் பதிலளித்தரணும் பொல்லாரோடு என்னை ஒழித்து விடாதேயும் அவர்கள் தமக்கு அடுத்திருப்பாரோடு பேசுவதோ சமாதானம் அவர்களது உள்ளத்தில் உள்ளதோ நயவஞ்சகம் அவர்களின் செய்கைக்கேற்ப அவர்களின் தீ செயலுக்கேற்ப அவர்களுக்கு தண்டனை அழியும் அவர்கள் கைகள் செய்த தீவினைகளுக்கேற்ப அவர்களுக்கு அவர்களுக்கு தகுந்த ஏனெனில் செயல்களையோ அவர் கைகள் உருவாக்கியவற்றையோ அவர்கள் மதிக்கவில்லை ஆகையால் அவர் அவர்களை தகர்த்தெறிவார் ஒருபோதும் மீண்டும் கட்டி எழுப்பார் ஆண்டவர் போற்றி போற்றி ஏனெனில் அவர் என் கெஞ்சும் குரலுக்கு செவி சாய்த்தார் ஆண்டவரே என் வலிமை என் கேடயம் அவரை என் உள்ளம் நம்புகின்றது நான் உதவி பெற்றேன் ஆகையால் என் உள்ளம் களி கூறுகின்றது நான் இன்னிசை பாடி அவருக்கு நன்றி கூறுவேன் ஆண்டவர் தாமே தம் மக்களின் வலிமை தாம் திருப்பொழிவு செய்தவருக்கு அவரே பாதுகாப்பான அருண் ஆண்டவரே உம் மக்களுக்கு விடுதலை அளித்தருளும் உமது உரிமை சொத்தான அவர்களுக்கு ஆசி வழங்கும் அவர்களுக்கு ஆயராக இருந்து என்றென்றும் அவர்களை தாங்கிக் கொள்ளும்